dhanush தயாரிக்கிற படத்துல ரஜினிக்கு ஜோடியா த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கபாலி படத்தை அடுத்து Pa Ranjith சூர்யாவை இயக்குவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில மறுபடியும் அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே வச்சு படம் இயக்க இருக்காராம். இந்த படத்தை தனுஷோட வண்டர்பார் பிலிம்ஸ் தயாரிக்க இருக்கு. இந்த படத்துக்கு அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைக்கிறாரு. தனுஷோட சேர்ந்து வேலையில்லா பட்டதாரி படத்துல நடிச்ச, வடசென்னை படத்துல நடிச்சிட்டு இருக்க அமலா பால் ரஜினிகாந்துக்கு ஜோடியாவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ரஜினிக்கு ஜோடியா அமலா பால் இல்லையா, இப்போ த்ரிஷா அப்படி இல்லைன்னா நயன்தாரா ஜோடியா நடிப்பாங்க அப்படின்னு புதிய தகவல் வெளியாயிருக்கு. ஆனா இதுல நயன்தாராவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நயன்தாரா ஏற்கனவே சந்திரமுகி மற்றும் சிவாஜி, குசேலன் போன்ற படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நயன்தாரா தனுஷோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட. நடிக்க வந்து 17 வருஷம் ஆன போதிலும் இது வரைக்கும் ரஜினியோட சேர்ந்து ஒரு படத்துல கூட நடிக்க முடியலையே அப்படின்னு தன்னோட ஏக்கத்தை த்ரிஷா பல முறை சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஆசை இந்த படத்து மூலமா நிறைவேறுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.